திதி கொடுக்கலன்னா பாவங்கிற ஒரு கருத்து வந்து ரொம்ப ரொம்ப பாசமாக வளர்த்த பிராணிகளுக்குமே நீங்கள் பண்ணலாம், தப்பு கிடையாது. இதில் ரெண்டு விசேஷமான தினங்கள் வரும் பார்த்தீங்கன்னா, மத்தியாஷ்டமின்னு ஒன்று வரும் நடுவில், அந்த தேதியை நான் சொல்கிற டயத்தோட உங்களுக்கு. அடுத்தது மகாபரணின்னு ஒன்று வரும். பரணி நட்சத்திரத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். மகாபரணின்னு ஒன்று வரும். வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். அன்னையின் பேராற்றலால் அனைவரும் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக வாழ எல்லாம் வல்ல என்னுடைய அன்னையை பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் தொடங்கி விட்டது. நம்ம வழக்கம் போல் கொஞ்சம் லேட்டாக தான் இந்த பதிவை போடுறோம். இன்னையிலேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம். இன்றைக்கி வந்து 8ஆம் தேதி செப்டம்பர் 2025 திங்கட்கிழமை. பொதுவாக வந்து இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறம் மறுநாள் வரக்கூடிய பிரதமையிலேருந்து மகாலயபட்சம் தொடங்கும். இந்த மகாலயபட்சம் பற்றி நிறையா பேருக்கு தெரியும். இருந்தாலும் இந்த பதிவுகள் நிறைய பேருக்கு பயன்படுங்கிற நோக்கத்திலே போடப்படுகிறது. நிறைய பேர் குழப்பம் இருக்கும், நம்ம பண்ணலைன்னா, திதி கொடுக்கலைன்னா எப்படி இருக்கும் வாழ்க்கை, திதி கொடுக்கலைன்னா பாவங்கிற ஒரு கருத்து வந்து, அதனால தான் நீ கஷ்டத்தை அனுபவிக்கிற கருத்து வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இப்போ வந்து எல்லோருடைய ஆழ் மனதிலும் பதியப்பட்டு இருக்கிறது. நம்ம பலமுறை சொல்லிட்டு அதுக்காக கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். பெரியவங்க, அப்பா அம்மா இல்லாதவங்க கூட யாராவது மிக பெரியவர்களுக்கு, உண்மையிலே கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதிலே பல இது வந்து நிவர்த்தி ஆகிடுங்க. இருந்தாலும் வந்து நிறைய பேருக்கு எப்படின்னா இந்த திதி தெரியாமல் இருக்கும், இறந்த திதி தெரியாமல் இருக்கும். தாத்தா பாட்டி இது கூட தெரியும், ஞாபகம் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்பா அம்மா தான் ஞாபகம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அம்மா இருப்பாங்க, அப்பா இருக்க மாட்டாங்க, அப்பா இருப்பாங்க, அம்மா இருக்க மாட்டாங்க. அவங்க திதிகள் ஞாபகம் இல்லாமல் கூட இருக்கலாம். இப்போ எல்லாம் நிறைய பேர் பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அப்புறம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். பார்த்திங்கன்னா நிறைய இதில் குழப்பங்கள்லாம் இருக்குது. கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ அவங்க கூட இந்த காலகட்டத்தை நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு ஐயர், ஒரு வாத்தியாரை கூட்டு வந்து தான் கொடுக்கணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கும், என்ன நினப்பு இருக்கும். அது கொடுக்க முடியாதவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு அதுக்கான செலவழிக்க முடியாமல் இருக்கும். அப்புறம் அதுக்கான வேண்டிய பொருட்கள் வாங்க முடியாமல் இருக்கும். அவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது அதையும் பார்ப்போம். என்ன மாதிரி தானங்கள் செஞ்சால் சிறப்புங்கிறதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த 15 நாளும் முடிஞ்சால் நீங்கள் வந்து இன்னையிலேருந்து இப்போ இந்த நிகழ்வு பார்க்குறதுலேருந்தோ இல்லை நாளையிலேருந்தோ இல்லை நாளானையிலேருந்தோ, அதாவது புதன்கிழமையிலேருந்தோ எப்போ முடியுதோ காலையில் டிஃபனோ மத்தியானம் சாப்பாடோ ஒருத்தருக்காவது மினிமம் வாங்கி கொடுத்துருங்க. சாப்பாடுன்னு வாங்கி கொடுத்தீங்கன்னா சாதம், சாம்பார், ரசம், பொரியல், கூட்டுக்கறி இப்படி கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கட்டும். வெறும் ஒரு அச்சடித்த சோறு மாதிரி போடக்கூடாது, அது மாதிரி கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சாப்பாடாக வாங்கி கொடுங்க. இல்லை கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பிட்ருங்க. முடியவே இல்லைன்னா எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், இல்லைன்னா புளியோதரை இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருங்க. விசேஷமாக இருக்கும். எள்ளு சாதம் கூட கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அது ஒன்று அடிப்படை, இதை செஞ்சுருங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குடை, அப்புறம் வந்து போர்வை, செருப்பு தப்பே இல்லை, செருப்பு தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அதாவது பெரியவங்களுக்கு, அறிமுகம் இல்லாதவர்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் வந்து பாய் தலகாணி, இது குடை, இதான் சொல்லிட்டேன் இல்லையா, குடை, போர்வை, பாய் தலகாணி, செருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்கா வேணால் இந்த வாக்கிங் ஸ்டிச் கூட பெரியவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி விஷயம் யாருக்காக கொடுக்குறீங்களோ, வயதான உங்கள் பெரியவர்கள், சித்தப்பா, பெரியப்பா, இல்லை நண்பர், உங்கள் நண்பர் இறந்துருக்கலாம், அவருக்காக பண்ணுறீங்க, இல்லை உங்கள் குருக்காக கூட பண்ணலாம், தப்பே இல்லை. ரொம்ப ரொம்ப பாசமாக வளர்த்த, இந்த கருத்துக்கு நிறையா முரண்பாடு வரும். பிராணிகளுக்குமே நீங்கள் பண்ணலாம், தப்பு கிடையாது. பாசமாக வளர்த்த பிராணிகளுக்கும் பண்ணலாம். நீங்கள் யாராவது வந்து மறைந்த தலைவர்களுக்காக பண்ண நினைக்கிறீங்களா, பண்ணலாம். இல்லை ஒரு நல்ல ஒரு தியாகியாக ஒருத்தர் நினைக்கிறீங்களா, அவருக்கு பண்ணலாம். யாருக்கு வேணாலும் நீங்கள் யாரை நீங்கள் மனசார நேசிச்சீர்களோ அவருக்காக எல்லாருக்குமே நீங்கள் பண்ணலாம். பொதுவாக நீங்கள் எல்லாருக்கும் சேர்ந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து வாழக்கூடிய மக்களுடைய முன்னோர்களுக்காகன்னு சொல்லிட்டு வாழக்கூடிய மக்களுக்குல மக்களுடைய முன்னோர்களுக்காகவும் பண்ணலாம். பண்ணலையேன்னு கவலைப்படாதீங்க, அவ்வளோதானே தவிர அதை நான் அடிக்கடி சொல்லக்கூடிய கருத்து தான். பண்ணலையேலாம் கவலைப்படாதீங்க. நல்ல எண்ணங்களும் தூய்மையான செயல்பாடுகளும் இருந்தாவே வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து முடிஞ்சவங்க வந்து வாத்தியார் கூட் பண்ணுங்க. நிறைய ஆலயங்கள் இதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுக்காக அடித்து பிடிச்சி வெளியூருக்கு போய் கடற்கரை பக்கமாக போய் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. கடலில் குளிக்கிறது நல்லதா? நல்லது. அப்புறம் வந்து இது நதிகளில் குளிக்கிறது நல்லதா? ரொம்ப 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 நல்லது. எல்லாருமே அப்பப்போ நதிகளில் குளிக்கணும். அப்புறம் வந்து நல்ல ஆலயங்களில் உள்ள மிகப்பெரிய ஒரு நீராடக்கூடிய இடங்களில் நீராடுவது நல்லது. அப்பப்போ அது மாதிரி செய்கிறது நல்லது. அதுக்காக கூட்டத்தில் இடித்து பிடிச்சி போய் கஷ்டப்பட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. கடலில் குளிக்கிறவங்க போய் ரிஸ்க் எடுத்து போய் அடிச்சுட்டு போகிற மாதிரிலாம் குளிக்கக்கூடாது. ஆற்றுல குளிக்கிறவங்க அது மாதிரி ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஸோ அது மாதிரி கடற்கரையில் இது நடுவில் சில விஷயங்கள் நம்ம சொல்லத்தான் வேணும். இப்போ கடற்கரையில் போய் திதி கொடுக்கக்கூடியவங்க கொடுத்துருங்க, தப்பு இல்லை. அங்கே ஆட்கள் இருக்காங்களா, கொடுங்க. எவ்வளோ உங்களால் எளிமையாக பண்ண முடியுமோ எளிமையாக, எவ்வளோ சிறப்பாக பண்ண முடியுமோ சிறப்பாக, எவ்வளோ அதீத சிறப்பாக பண்ண முடியுமோ சிறப்பாக. சரி, இப்போ வந்து உங்கள் அப்பாவுக்காக பண்ணணும், அப்பா இல்லை, என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னா கொஞ்சோண்டு எள்ளு கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் தண்ணியை ஊற்றி, இந்த பாருங்க, இப்படி தண்ணியை ஊற்றி இப்படி வச்சு, இல்லை யாரையா ஊற்ற சொல்லிவிட்டு, வேறு யாரை வேணாலும் ஊற்ற சொல்லலாம், ஊற்ற சொல்லிட்டு அந்த எள்ளையும் தண்ணியும் நீங்கள் ஒரு செடி, செம்பருத்த செடி, இல்லை எந்த செடி வேணாலும் இருக்கட்டும் பரவாயில்ல, பவழமல்லி செடி இருந்தால் பவழமல்லி செடி, இல்லை எங்கள் வீட்டில் எதனா எதுவுமே இல்லை சார், வெளியில் ஒரு மரம் இருக்குது சார், அரச மரம் அங்கே பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆலமரம் இருக்குது சார், ஆலமரத்தில் பண்ணுங்கள். வில்வ மரம் இருக்குது சார், வில்வ மரத்தில் பண்ணுங்கள். அது மாதிரி பண்ணி என்னோடய முன்னோர்களுக்காக நான் பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச இதுதான் பண்ணிவிடுங்க. ஒரே ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க ஒரு நாள் பண்ணால் கூட போதும். இதில் ரெண்டு விசேஷமான தினங்கள் வரும் பார்த்திங்கன்னா, மத்தியாஷ்டமின்னு ஒன்று வரும் நடுவில், அந்த தேதியை நான் சொல்கிற டயத்தோடு உங்களுக்கு. அடுத்தது மகாபரணின்னு ஒன்று வரும். பரணி நட்சத்திரத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். மகாபரணின்னு ஒன்று வரும். அதனால தான் அர்ச்சனை முன்பு அபபரணின்னு சொல்லுவாங்க அந்த பரணி நட்சத்திரத்தை. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 14ஆம் தேதியும் அதாவது 12ஆம் தேதியும் 14ஆம் தேதியும் வரக்கூடிய ரெண்டு விஷயம் இருக்குது. ஸோ 12ஆம் தேதி வரக்கூடியது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சமி திதியோட கூடிய பரணி வருது. 12ஆம் தேதி பஞ்சமி திதியோட கூடிய பரணி நட்சத்திரம் வருது. காலையில் வரையும் தான் இருக்குது. காலையில் கிட்டத்தட்ட ஒரு 10 மணி வரையும் தான் ரெண்டுமே சேர்ந்து வருது. அது ரொம்ப விசேஷம். அன்றைக்கி ஃபுல்லாகவே பண்ணலாம், தப்பு இல்லை. அதாவது 12ஆம் தேதி. ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா அதில் குழப்பம் வந்துடக்கூடாதுங்கிறது தான். ஏன்னா ஒரு பஞ்சாங்கம் கொஞ்சம் வித்தியாசம் வரும். இப்போ நீங்கள் 12 மணி வரலும் அன்றைக்கி பரணி இருக்குது, காலையில் 10 மணி வரலும் பஞ்சமி தேதி இருக்குது. இந்த பஞ்சமி பரணியில் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு அருமையான இதை கொடுக்கும் ரிசல்ட்டை. நீங்கள் அன்றைக்கி வந்து தானம் பண்ணுறதா கூட பண்ணலாம். அன்றைக்கி ஒரு போர்வை வாங்கி கொடுக்குறதோ, இல்லை குடையோ, இல்லைனா வந்து ஒரு விளக்கோ, விளக்குன்னா டார்ச் லைட் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது குடை, அப்புறம் செருப்பு, இந்த மாதிரி விஷயங்களே வாங்கி கொடுக்கலாம். அன்றைக்கி யாருக்காவது சாப்பாடு போடலாம். ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக பண்ணாலும் பண்ணுங்கள் ஒன்றும் அதனால் பண்ணக்கூடாது. அந்த 15 நாளுமே உகந்த நாள். அந்த பரணிங்கிறது ரொம்ப விசேஷம், மகாபரணினே சொல்கிறது அது அந்த நாளில் வர்றது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி. இந்த 14ஆம் தேதி வந்து மத்தியாஷ்டமி. அதான் நான் சொல்கிறதெல்லாம் செப்டம்பர் 14. ஸோ அது வந்து நீங்கள் அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன வேணாலும் குடை, போர்வை, படுக்கை விரிப்புகள், தலையணை, இது போன்ற விஷயங்களை நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். ரொம்ப விசேஷம். யாருக்காக கொடுக்க முடியலன்னு நினச்சிருந்தீங்கன்னா, ஐயோ இப்படி கவனிக்காம விட்டோமே அப்படிங்கிறவங்களுக்குலாம் நீங்கள் நினச்சி கொடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 15 நாள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளோட பூமிக்கு வந்து நம்மளோட வாழ்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம கூடவே இருக்கிறாங்கன்னு இருக்குது. நம்ம கூடவே ஒரு 2 பேர் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்காங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அவங்க வந்து நிறையா வந்து நம்மளுக்காக வந்து நம்ம வாழ்வதை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவதாக ஒரு கருத்து இருக்கிறது. அது மாதிரி பண்ணக்கூடியவங்க நல்லாவே தான் இருக்கிறாங்க. நேரங்காலத்தை பொறுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். அதாவது மனம் லயவயப்பட்டு ஆலயங்களுக்கு செல்வது ஆலயம்னு கருதப்படுது. அதாவது ஆன்மாக்கள் வந்து லயவயப்பட்டு போகிறது தான் வந்து உங்களுக்கு வந்து ஆலயம். அதே மாதிரி இந்த மகாலயம்ங்கிறது அப்படின்னா முன்னோர்கள் மேலே லயவயப்பட்ட அந்த முன்னோர்கள் பூமி மேலே லயவயப்பட்டு வர்றதுனால மகாலயம் அப்படின்னு வந்ததாகவே வச்சுப்போமே, அந்த மாதிரி தான் வந்ததாக ஒரு கருத்து இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் பண்ணுங்கள். அடுத்தது வந்து அமாவாசை வருது 21ஆம் தேதி, செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு. அது எல்லாருக்கும் தெரியும், அமாவாசை வர்றது நம்ம தேதி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதோட அந்த மகாலயபட்சம் முடிய அந்த அமாவாசை ரொம்ப விசேஷமாக இருக்கும். புண்ணிய தீர்த்தங்கள் அத்தனை மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். வர வர கூட்டம் கூடிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ரொம்ப சிரமப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க. இயன்றவர்கள் நீங்கள் இங்கேருந்து போயிட்டு வர செலவுக்கு உங்கள் வீட்டுக்கிட்டே பண்ணிடலாம். கடற்கரையில எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க, அங்கே எல்லாம் பண்ணலாம். எல்லா கடற்கரையிலும் பண்ணலாம். அந்த கடற்கரையில் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முடிஞ்சவங்க அந்த ஆலயங்களுக்கு தாக்கு பிடிக்கக்கூடியவர் போகலாம். அதாவது உடல் ரீதியாகவும் ஒத்துழைக்கணும். அந்த கூட்டத்தில் இடித்து தள்ளிக்கிட்டு கஷ்டப்பட்டெல்லாம் நீங்கள் பண்ணவே வேண்டியது. எதையுமே கஷ்டப்பட்டு பண்ணாதீர்களா தான் நான் சொல்கிறதே. ஒரு மனசில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். இதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஏன்னா எப்பயோ பண்ண வேண்டிய திதிகளை வந்து நீங்கள் இப்போ பண்ணுறீங்க, அவ்வளோதான். அப்படி வச்சுக்கோங்க, பண்ணுங்கள்.
வேறு யாருக்காவது நீங்கள் பண்ணணும் இல்லைனா வந்து ஒரு சிலருக்கு பாருங்கள், குழந்தை பிறந்து 2-3 வருஷத்துலலாம் இறந்துருக்கும். அதுக்கு பண்ணணும்னா தகப்பனார் வந்து தாராளமாக அந்த குழந்தைக்காக பண்ணலாம். பெண்கள் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் வந்து கணவன் இருக்கும்போது பெண்கள் வந்து உட்கார்ந்து இதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. இந்த எள்ளு தண்ணி கொடுக்கறது கூட வந்து அவங்க பண்ணக்கூடாது. தன்னோட மாமனார் மாமியாருக்காக பண்ணுறவங்க பண்ணலாம், தப்பு இல்லை. இது மாதிரி விஷயங்களை பார்த்துக்கங்க, பக்கத்தில் இருக்கவங்கள கேட்டுக்கங்க, சரிங்களா? ஆனால் சில பதிவுகள் போடும்போது என்ன பண்ணுறாங்க, தொடர்ந்து ஃபோன் அடிக்கிறாங்க, பதில் போடலைன்னாலும் சங்கடப்பட்டுக்கிறாங்க. சூழ்நிலையை வந்து அந்த மாதிரி இருக்குது, சூழ்நிலைகள் அந்த மாதிரி முடிந்த அளவுக்கு கேட்பவர்களுக்கு பதில் சொல்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெகு காலமாக பழக்கக்கூடிய நேரில் அத்தனை பேருக்குமே அவங்க தொடர்புலேயே தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு உடனுக்குடன் உடனுக்குடன் பதில் சொல்லிடுறோம். அப்படி இருந்தால் ஒன்று ரெண்டு விட்டு போகும்போது சங்கடமான ஒரு சூழ்நிலை, தவிர்க்க முடியாத காரணங்களாக இருக்குது. ஸோ இதை பண்ணுங்கள். ஸோ அந்த மகாலயபட்சத்தை பயன்படுத்திங்க. இயலாதவர்கள் ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தீங்கன்னா கூட போதும். இந்த தானங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. மற்றபடி இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடாதவேன்னு சில வந்து நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா திருமணம் செய்யக்கூடாது, அப்புறம் வந்து கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாதுன்னெலாம் இருக்குது. தவிர்க்க முடியாத காரணங்களால் செய்யக்கூடியவங்களை பற்றி நமக்கு பிரச்சனையே இல்லை, தாராளமாக செய்யலாம். வேறு வழியே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் அதுக்காக யாரும் ஒன்றும் உங்களுக்கு சாபம் கொடுக்க போகிறதில்ல. இந்த பிறந்த நாள் கொண்டாடுறவங்க, அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது ஆனிவர்சரி டே கொண்டாடுறவங்களாம் ஐயோ செய்யக்கூடாதாங்கிறாங்க. செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அப்புறம் வந்து கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை இந்த காலங்களில் வந்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு நூல்கள் சொன்னாலும் கூட, அதனால என்னென்னா அந்த காலகட்டங்கள் குழந்தைகள் உருவானால், அதோட அடிப்படை தான், குழந்தைகள் உருவானால் அவங்க பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் சரியில்லாமல் இருக்குங்கிறத ஆடி மாதம் கூட பிரிஞ்சிருக்க சொன்னதுக்கான காரணம். ஏன்னா ஆடிக்கும் சித்திரைக்கு வந்து உங்களுக்கு ஜனனம் இருக்குங்கிறதுனால சொல்லப்பட்ட விஷயம். நான் மேலோட்டமாக சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. மனம் அது வந்து தெளிவாக இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் எல்லாத்துலேயும் அடிப்படையான உண்மை. இதை பயன்படுத்திக்கங்க. இதில் எதுவும் மேக்ஸிமம் விட்டு போகலைன்னு நினைக்கிறேன் நான் இப்போ சொன்ன விஷயங்களில். முடிந்தளவு, ஏன்னா எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் நம்ம குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டு தான் பண்ணுறோம். எதுவுமே பண்ண முடியலன்னா அந்த புரட்டாசி மாதம் கூடிய அமாவாசை அன்னைக்கு பண்ணுங்கள். நடுவில் குலதெய்வ வழிபாடுகள் பண்ணலாமான்னா பண்ணலாம். ஆலயங்களுக்கு போகலாமா? தாராளமாக போகலாம். மற்றபடி ஒன்றும் ட்ரெஸ் வாங்கக்கூடாது, அது வாங்கக்கூடாதுலாம் இல்லை. ஆனால் சொல்லியிருக்காங்க ட்ரெஸ் வாங்காத, அப்புறம் ஆபரணங்கள் வாங்கக்கூடாது அப்படின்னு. அதனால் தாராளமாக வாங்கலாம். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு திருமணத்துக்காக வாங்கக்கூடிய ஆடைகள், அப்புறம் முக்கியமான விசேஷங்களுக்கு வாங்கக்கூடிய ஆடைகள் வேணால் தவிர்த்தரலாம். மற்றபடி இப்போ யாரும் வாங்காமலாம் இருக்க போகிறதில்ல. இப்போ சமீபத்தில் கிரகணத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா எல்லோரும் வெளியில் தான் இருந்திருக்காங்க. நிறைய பேர் நல்ல சேல்ஸும் ஆயிருக்குது, எல்லாம் சுற்றி இருக்காங்க ஃபுல்லாக. அதனால் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் ரொம்ப போட்டு குழப்பமடைய வேண்டாம். முடிந்தவர்கள் இதை வந்து பயன்படுத்திக்கங்க, பயன்படுத்தி பண்ணுங்கள். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.